Hi, welcome to Sathiya food products. நம்ம வந்து டெய்லி வந்து navadhaniya கோதுமை மாவு அந்த மாதிரி கோதுமை சப்பாத்தி பூரி அப்படி பார்த்தோம். இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் தோசை பார்க்க போகிறோம். என்ன ஸ்பெஷல்னா கோதுமை மட்டும் இல்லாமல் இதில் வந்து கொண்டக்கடலை அந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கிறேன். நார்மல் கோதுமை மாவு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழ குழன்னு தோசை ஊற்றுனா சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் இது வந்து அந்த மாதிரி வராது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் தோசை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கேப்பில் நான் கொஞ்சமாக வேணுங்கிற அளவுக்கு போட்டிருக்கேன், வீடியோவுக்காக கம்மியாக போட்டிருக்கேன் மாவு. ஜஸ்ட் இதுக்கு தேவையான சால்ட்டு மட்டும் போட்டுட்டு நம்ம நார்மலாக தோசை மாவுக்கு தண்ணி கரைப்போம் இல்லையா, கோதுமை தோசை ரவா தோசை, அந்த பதத்துக்கு அப்படியே கரைச்சிக்க வேண்டியதுதான். அது உங்களுக்கு வந்து குழ குழன்னு ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட பிடிக்காது, குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்காது, நிறைய பெரியவங்களுக்கே அது பிடிக்காது. அதனால தான் ரவா தோசைன்னு மாறிடுறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அந்த குழ கொழுப்பு தன்மை இதில் இருக்காது. தோசை மாவு இந்த பதத்தில் கரைச்சி வச்சுக்கணும். ஜஸ்ட்டு கல் ஹீட் ஆகிடுச்சி. இப்படி ப்ளைனாகவும் தோசை ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக வேணும்னா தாளிப்பு கொடுத்துக்கலாம். வெங்காயம் போடுறதாலும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். அவங்கவுங்க எப்படி சாப்பிடணும் விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான கோதுமை தோசை ரெடி. ஏன்னா இதில் ப்ரோட்டீன் ரிச் இருக்குது, கொண்டக்கடலை போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு ப்ரோட்டீன் ரிச் நல்லாயிருக்கும். நான் ப்ளைனாக சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கோம். இது வந்து கொஞ்சம் நல்லா அரோமா நல்லாயிருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாருங்கள், பிக்கிறப்ப அந்த குழ கொழுப்பு தன்மை அதில் வந்து நல்லாவே தெரியும். நார்மல் ப்ளைன் கோதுமை தோசையில் இது அந்த அளவுக்கு இருக்காது. தென் வந்து டேஸ்ட் வைஸும் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா கொண்டக்கடலை போட்டிருக்கனால அதோடைய ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும், நல்லாயிருக்கும்.